Good morning students. இன்னைக்கு நம்ம இயல் மூன்றோட கவிதைப்பேழை மணிமேகலை செய்யுள் பற்றி பார்க்க போகிறோமா. இதனோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் மணிமேகலையோட ஆசிரியர். இளங்கோ அடிகள் இயற்றினதான் சிலப்பதிகாரம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தோட வழிநூலு தான் இந்த மணிமேகலை. சரியா? அதனால தான் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. சரியாம்மா? இப்போ நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நுழையும் முன்ல நம்ம என்ன செய்தியை தெரிஞ்சுக்கிறோமோ அது முழுவதும் தான் அந்த பாடம் முழுவதும் இருக்கும். மக்களின் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென ஒரு தனி இடம் பெறுகிறது. பிறந்தது முதலா இன்னைக்கு பிள்ளைங்க பிறந்தோடனே பேர் வைக்கிறதுக்கு ஒரு விழா கொண்டாடுறோம், காது குத்துறதுக்கு ஒரு விழா, மொட்டை எடுக்கிறதுக்கு ஒரு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் விழா கொண்டாடுறோம். தனக்கென ஒரு தனி இடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அல்லும் பகலும் உழைப்பில் திளைக்கின்ற மக்களை உற்சாகப்படுத்தி ஓய்வு தரும் வாயில் விழாதான். அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த சித் இந்திர விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் விவரிக்கப்படுகிறது. அந்நிகழ்வு அவ்விழா நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமைகிறது மணிமேகலையின் விழாவரை காதை. சரியாமா? விழாவரை காதை. இந்த புகார் நகரம் எப்படி விழாவா இருந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த செய்யுள்ல பார்க்குறோம். செய்யுளுக்கு போறதுக்கு முன்னாடி நூல்வெளியில என்ன செய்திகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலமாக திகழ்கின்றன. மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. மணிமேகலையை துறவு வாழ்க்கை கூறுறதுனால இதை மணிமேகலை துறவு அப்படின்னு கூட அழைப்பாங்க. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். பண்பாட்டு வர்ணனைகளும் நிறைந்தது. பௌத்த சமய சார்புடையது. கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என கூறுவர். அதாவது கண்ணகி, கோவலன், மாதவி அவங்களுடைய வளர்ச்சி, அதாவது அவங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புடையவங்க தான் மணிமேகலை. அதனாலதான் தொடர்ச்சி காப்பியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பகுதியில நமக்கு முப்பது காதைகள் இருக்குல்ல, அதுல முதல் காதையே விழாவரை காதை தான். அதை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. கூல வாணிகன், கூலம் அப்படின்னா தானியங்கள், தானியம் வாணிகம் செய்பவர் தான் சீத்தலை சாத்தனார். இவருடைய ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலைன்ற ஊர்ல இருந்தவர். ஆனா மதுரையில வாழ்ந்தவர் அப்படின்னு கூறுவாங்க. இவருடைய இயற்பெயர் சாத்தன். சரியா? கூல வாணிகம் செய்ததுனால இவரை மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான் அழைப்பாங்க. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோ அடிகளும் இவரும் சம காலத்தவர். தண்டமிழ் ஆசன் சாத்தன், நன்னூர் புலவன் என்று இளங்கோ அடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியுள்ளார். சரியா? அடுத்தது பாருங்க, செய்யுளுக்கு போகலாம்.
விழாவறை காதை. மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயல்பினிற் காட்டும் சமயக் கணக்கரும் தந்துறை போகிய அமயக் கணக்கரும் அகலாராகிக் கரந்துரு எய்திய கடவுளாளரும் பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மாக்களும் ஐம்பெருங் குழுவும் எண்பெய ராயமும் வந்தொருங்கு குழீஇ வான்பதி தன்னுள். இது அதாவது ஒரு விழாவில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்றத இந்த வரிகள் சொல்ற பார்க்கலாம். என்ன அப்படின்றத பொருள் பார்க்கலாம். மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும், ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு அவங்கவுங்க இயல்புக்கு ஏற்ற மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் அப்படின்னா என்னன்னா உலகியல், தத்துவம், வீடு பேறு, இதைத்தான் வந்து சொல்லுவாங்க. இதுல இயல்பினை காட்டும், அவங்கவுங்களுக்கு தன்னுடைய இயல்பை காட்டுறதும், சமய கணக்கரும், சமய கணக்கர் அப்படின்னா சமயவாதிகள், அவங்கவுங்க அந்தந்த இன சமயத்துக்கு தகுந்தவங்க இருப்பாங்க. அவங்களும் தந்துரை போகிய தத்தம் தனக்குன்னு நெறிகளை வந்து வளர்க்கக்கூடிய காலத்தை கணிக்கக்கூடிய அமய கணக்கரும் அப்படின்னா காலத்தை கணிக்கக்கூடிய கால கணக்கரும் அகலாராகி, அகலாராகினா நீங்காமல், அந்ந அந்நகரை விட்டு நீங்காதவராய், கரந்துரு எய்திய கடவுளாளரும், அதாவது தேவர் உடலை மறைச்சு மக்கள் உருவுல வந்திருக்கக்கூடிய கடவுளரும், பரந்தொருங்கு, பரந்தொருங்கு அப்படின்னா பரந்து விரிந்த கடல் வழி மூலம் வாணிகம் செய்து செல்வத்தை வைத்திருக்கக்கூடிய பாடை, பாடைனா பாஷை, பல பாஷைகள் பேசக்கூடிய பல மொழி மக்களும் அயல்நாட்டினரும், ஐம்பெருங்குழுவும், ஐம்பெருங்குழு அப்படின்னா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர், இவங்க எல்லாரும் ஐம்பெரும் குழுனா இவங்க தான். என் பேராயமும் எட்டு பேர் அப்படின்னா கரணத்தியலுவர் அப்படின்னா கணக்கு கணக்கர், கரும விதிகள் அப்படின்னா புரோகிதர், கனகச் சுற்றம் கருவூல இருப்பவங்க, கடைக்காப்பலர் அப்படின்னா வாயில் காப்பலர், நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி, இவுளி அப்படின்னா குதிரை, குதிரை வீரர்கள், இவங்களை தான் என் பேராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தொருங்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அரசவை திரண்டு இருந்தன. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து அரசவையில இருக்காங்க. அடுத்து ஒரு விழாவுக்கு முன்னேற்பாடு பற்றிய அறிவிப்பு, அதுதான் அடுத்த பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. போலாமா?
தோரண வீதியும் தோம்அறு கோட்டியும் பூரண கும்பமும் பொலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின். காய்குலை கமுகம் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமின். பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமம் முறையோடு நாற்றுமின். விழவு மலி மூதூர் வீதியும் மன்றமும் பழப்புனல் சாரி பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின். கதலிகை கொடியும் கால் ஊன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின். என்ன அப்படின்னா என்னென்ன அறிவிப்பெல்லாம் அப்படின்னு செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். தோரண வீதியும், தோரண வீதினா நல்லா தோரணங்கள் கட்டப்பட்ட தெருக்களும், தோமறு, தோம் அப்படின்னா குற்றம் இல்லாத மன்றம், மன்றம்னா இப்போ ஏதாவது ஒரு விழா நடக்கணும்னா மன்றம்லாம் போடுவோம். ஸோ அந்த மாதிரி மன்றங்களும், பூரண கும்பமும், கும்பம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கோவில் ஒரு திருவிழா அப்படின்னா கும்பங்கள்லாம் வச்சுருப்பாங்க. பொலம் பாலிகைகளும் பொன்னாலான பாலிகைகளும், பாவை விளக்கும் பல வகையான பாவை விளக்குகளும் பல உடன் பரப்புமேன், பல வகையான மங்கள பொருட்களோட முறையாக அழகுபடுத்தி வையுங்கள். பரப்பு மின்னா மங்களமா அழகுபடுத்தி வையுங்கள். காய்குலை கமுகமும், காய்குலை அப்படின்னா நல்லா முற்றிய கமுகம், கமுகம் அப்படின்னா பாக்கு மரம், பாக்கு மரமும் வாழையும் வஞ்சியும் பூங்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமீன். அதாவது கமுக மரம், பாக்கு மரம், வாழை மரம், வஞ்சி, பூங்கொடி, அதாவது பூக்கள் நிறைந்த அந்த பூங்கொடிகளையும் கரும்பையும் நட்டு வையுங்கள். அடுத்து பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து. பத்தி வேதிகை அப்படின்னா பத்தி வேதிகை அப்படின்னா வீடுகள் தோறும் இருக்கக்கூடிய திண்ணைகளை சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி திண்ணை இருக்கும். வேதிகை அப்படின்னா திண்ணை. பசும்பொன் தூணத்து அந்த தான் பொன்னாலான அந்த தங்க தூண்கள்ல முத்து தாமம் முறையோடு நாற்றுமீன், முத்து மாலைகளை நல்லா அழகா தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும். விழவு அப்படின்னா விழா, விழா நிகழ் நிறைந்து இருக்கக்கூடிய விழா மலி, விழவு மலினா விழா, மலினா நிறைய, விழாக்கள் நிறைந்த இந்த மூதூர் இந்த பழைய நகர் வீதியில் மன்றமும், இந்த மன்றங்கள்ல பழமணல் மாற்று, பழனா பழமையான மணலெல்லாம் மாற்றிட்டு புது மணல் பரப்பின் புதிய மணல்களை நல்லா குளுமையான ம மணல்களை வந்து பரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதலிகை கொடியும் கால் ஊன்று விலோதமும்.
மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின் அப்படின்னா கொடிகை, அதாவது கதலிகை அப்படின்னா துகில் கொடியை தான் சொல்லியிருக்காங்க. அந்த கொடிகள் நிறைந்த துகில் கொடியையும் கால் ஊன்று அந்த கொம்புகள் இருக்கக்கூடிய அந்த கொடிகள், அதாவது என்ன சொன்னா விலோதமும் அப்படின்னா கட்டக்கூடிய கொடிகள், துணியால், விலோதம் அப்படின்னா துணியால கட்டக்கூடிய அந்த கொடிகள் தோரணங்களும், மதலை மாடமும் அப்படின்னா அந்த பெரிய மாடங்கள்ல வாயில்கள்ல நீங்க வந்து சேர்த்து தொங்க விடுங்க, கட்டி தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பட்டி மண்டபம். பட்டி மண்டபம் நம்ம பட்டி மன்றம்னு சொல்றோம். ஸோ பட்டி மண்டபம் எப்படி இருக்கணும் அப்படின்றத அடுத்ததுல கொடுத்துருக்காங்க. தன்மணற் பந்தரும் தாழ்தரு பொதியிலும் புண்ணிய நல்லுரை அறிவீர் பொருந்துமின். ஒட்டிய சமயத்து உருப்பொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். பற்றா மாக்கள் தம்முடனாயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். வெண்மணற் குன்றமும் விரிபூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் தாழ்பூந்துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேழ் நாளினும் நன்கறிந்தீர் என ஒளிருவாள் மறவரும் தேரும் மாவும் களிறும் சூழ்தர கண்முரசு இயம்பி பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருக்கன். அதாவது தன்மணர் அப்படின்னா குளிர்ச்சி பொருந்திய மணலை பரப்பி பந்தல்களிலும் தாழ்த்தரும் பொதியிலும், தாழ்த்தரும் அப்படின்னா அந்த தாழ்ந்த மரங்கள், பொதியில் அப்படின்னா அந்த குளிர்ச்சி தாழ்ந்து குளிர்ச்சியை தரக்கூடிய மரங்களிலும், புண்ணிய நல்லுரை, புண்ணிய நல்லுரை அப்படின்னா அந்த ஊர் மன்றங்கள்ல நல்ல சொற்பொழிவு ஆற்றுங்கள் அறிவீர் பொருந்துமீன். புண்ணிய நல்லுரை நல்ல சொற்பொழிவை அறிஞ்சு நீங்க வந்துட்டு ஆற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒட்டிய சமயத்து உருப்பொருள்வாதிகள். ஒட்டிய அப்படின்னா அவரவர் அவரவர் சமயத்தை பத்தி ஒட்டிய சமயத்து உருப்பொருள். ஒட்டிய சமயத்து அப்படின்னா ஒட்டிய அப்படின்னா அவங்கவுங்க சமயத்தை பத்தி உருப்பொருள் அந்த உண்மை பொருளை வாதிகள், வாதிகள்னா வாதாடுபவங்கள், சரியா? பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், அந்த பட்டிமன்றத்துடைய முறைகளை தெரிஞ்சு வாதாட வாதாடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பற்றா மாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். பற்றா மாக்கள் அப்படின்னா மாறுபாடு கொண்ட, மாக்கள் அப்படின்னா பகைவர்கள், சினமும் பூசலும். பற்றா மாக்கள் தம்முடனாயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். பற்றா மக் மாக்கள் அப்படின்னா மாறுபாடு கொண்ட, மாக்கள் அப்படின்னா பகைவர்கள், தம்முடனாயினும் தம்முடன் இருந்தாலும், செற்றமும் கோபமும், கலாமும் கலாம் அப்படின்னா பூசம், பூசம் அப்படின்னு சொல்லுவோம், பூசவும் அப்படின்னு பூசலும், செய்யாது செய்யாது அப்படின்னா அவங்களோடு நட்பு அதாவது கொள்ளாது, எந்த ஒரு பூசலும் கோபமும் கொள்ளாமல் அகலுமின் அவங்கள விட்டு விலகி நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்மலர் குன்றமும் அந்த வெண்மையான மலர்களை உடைய மலையும், குன்றம் அப்படின்னா மலை, விரிபூஞ்சோலையும் மலர்கள் நிறைந்த சோலையும், தன்மலர் துருத்தியும், தன்மலர் அப்படின்னா குளிர்ச்சி பொருந்திய, குளிர்ச்சி பொருந்திய அந்த மரங்கள், அதாவது தன்மலர் குளிர்ச்சி பொருந்திய மணல் நிறைந்த துருத்தியும், துருத்தியும்னா ஆற்று நீர்த்துறைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாழ்பூந்துறைகளும், தாழ்பூந்துறைகள் அப்படின்னா இந்த பூஞ்சோலைகள் பூக்கள் நிறைந்த எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும், தேவர்களும் மக்களும் ஒன்றுபட்டு மகிழ்ச்சியோடு நடைபெறக்கூடிய நாளேல், நாளேல் அப்படின்னா இருபத்தெட்டு, நாளேலா இருபத்தி எட்டு, நாள் ஏழு நாளிலும் இருபத்தெட்டு நாளும் நன்கறிந்தீர். இந்த விழாவானது மகிழ்ச்சி தேவர்களும் மக்களும் நிறைந்து மகிழ்ச்சியாக நடைபெறக்கூடியது நன்கறிவீர், நீங்க உங்களுக்கு தெரியும் என ஒளிருவாள் அந்த மின்னுகின்ற வாளை உடைய மறவரும், மறவர் அப்படின்றது காலாட்படையும், தேரும் தேர்ப்படையும், மாவும் குதிரைப்படையும், களிரும் யானைப்படையும், சூழ்தர நல்லா எல்லாம் சூழ்ந்து இருக்க, கண் முரசு அந்த அகன்ற முரசை இயம்பி, இயம்பி அப்படின்னா சத்தமிட, பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க, வசி அப்படின்னா மழையும் மழையால் பெறக்கூடிய வளமைகளும் சுரக்க பெருக என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கென.
பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக என வாழ்த்தி மேற்கண்ட செய்திகளை நகருக்கு முரசறைவான், அந்த முரசு அறையக்கூடிய அந்த அறிவிக்கிறவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? ஸோ மணிமேகலையில் அந்த புகார் நகரம் எப்படி விழா கோலம் பூண்டு இருந்தது அப்படின்றத தான் நம்ம இதுவரை பார்த்தோம். அது எல்லா பொருட்களும் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஏதேனும் புரியவில்லை அப்படின்னா நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஐம்பெருங்குழு என் பெயர் ஆயாம் பார்த்தோமா, அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஐம்பெருங்குழுக்கள் என்னென்ன, என் பெயர் ஆயம், என் பெயரா எண் அப்படின்னா எட்டுன்னு அர்த்தம். சரியா? அடுத்து இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்கம்மா. தோரண வீதியும் தோமரு கோட்டியும் எண்ணுமைகள், ம் வந்திருக்கா எண்ணுமைகள். காய்குலை கமுகு, பூக்கொடி வள்ளி, முத்து முத்து தாமம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு பயனும் உடன் தொக்க தொகைகள். மாற்றுமின் பரப்புமின் ஏவல் வினைமுற்றுகள். பரப்புமின் அப்படின்னா செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏவல் வினைமுற்று. உருப்பொருள் சால உரு தவ சொல்லுவோம்ல, உருப்பொருள் உரிச்சொற்றொடர். தாழ்பூந்துறை வினைத்தொகை. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள் தன்மணல் நல்லுரை பண்பு தொகைகள். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்கம்மா. பரப்பு பகுதி மின் முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. பரப்பு மின் அப்படின்னு முன்னாடி இருக்கவங்கள பார்த்து சொல்றாங்க. அரைந்தனன் அரை பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம். அடுத்தது இத்து இறந்த கால, அரைந்தனன் முடிந்த செய்தி இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ உங்களுக்கு இந்த லெசன் முடிஞ்சோடனே ஒன் ஆஃப் the activity, காட்சியை கண்டு கவினுறு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்க இந்த பிக்சர்ஸை வச்சு நீங்கள் ஒரு கவிதை எழுதி நீங்கள் வந்து சென்ட் பண்ணி விடணும். ஓகேவா? Thank you students.